வணக்கம் நண்பர்களே, பறவை பாலன் நாட்டுக்கோழி பண்ணைக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நமது பண்ணையில் இந்த கோழிகள் அடை வைப்பதில் சிரமமாக உள்ளது. அடை படுக்க மாட்டேங்குது, ஓடி போயிடுது. ஏற்கனவே இருந்த முட்டையை பூரா நம்ம வீட்டில் இன்குபேட்டரில் வச்சு 16 முட்டை வச்சோம். 15 முட்டை பொரிச்சிருச்சு. நல்லா இருக்குது குஞ்சுங்க. அதை வந்து நம்ம ஆல்ரெடி வீட்டில் வந்து ப்ரூடிங் போட்டு வச்சுருக்குறோம். திரும்பவும் இட்ட முட்டைகளை வந்து அடை பிடிக்காமல் பாருங்கள், சுற்றிக்கிட்டு தான் இருக்குதுங்க. இங்கே படுத்துருக்குது, அடை படுக்க மாட்டேங்குது. அதனால் அந்த 14 முட்டையும் நேற்று இன்குபேட்டரில் அடை வச்சாச்சு. அதை நான் வீட்டுக்கு போய் உங்களுக்கு காட்டுறேன். இன்று வாத்துக்கு உடல்நிலை சரியில்லாதனால அதுக்கு வந்து மருந்து போடுறதுக்காக வந்தோம். முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் கோழி குஞ்சுகளுக்கு தண்ணீர் வைக்கணும். வீட்டுக்கு போய் பார்ப்போம். நம்மக்கிட்ட இருக்கிறது பூராமே நம்ம நாட்டின் பாரம்பரிய இனமான தூய சிறுவிடை நாட்டுக்கோழி இனங்கள் தான். நீங்கள் சாவல்களை பாருங்களேன், எல்லாமே தெளிவாக இருக்கும். அங்கே 6 குஞ்சு பறித்து அதை அதோட தாய் நல்லா பத்திரமா பார்த்துக்குது. இந்த தாய்மை குணம் இந்த நாட்டு தூய இனமான வந்து நம்மளுடைய சிறுவிடை நாட்டுக்கோழிகளுக்கு மட்டுமே உள்ள சிறப்பியல்புகள்னு சொல்லிக்கலாம். சாவல்களை பாருங்களேன். இது ஒன்று வந்து பெருவிடை. இது வந்து ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து ஆசைக்காக வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். மற்றது எல்லாமே வந்து சிறுவிடை தான். மனைவி வந்து கோழிகளுக்கு தண்ணீர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த அந்த பைப்பில் அடப்படுத்திருக்கிறத அப்படியே இதை அப்படி வீடியோ பண்ணிக்கிட்டு வாங்க.
இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு வச்ச 16 முட்டையோடைய கோழி குஞ்சு. நம்ம இன்குபேட்டரில் வச்சு குஞ்சு பொரிச்சது. நம்ம வந்து இதை தான் தண்ணியில் கலந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த மருந்து ஒன்று, இந்த மருந்து ஒன்று கலந்து கொடுக்குறோம் சுடு தண்ணியில். குளுக்கோஸ் ப்ளஸ் வந்து சுடு தண்ணியில் ஜீரகம், பெப்பர்.
மஞ்சள் தூள் எல்லாம் கலந்து கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு இவங்களுக்கு வாட்டராக கொடுத்துட்ருக்கோம். இந்த டெம்ப்ரேச்சர் வந்து எப்போவுமே இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட்டு பேட்ச் வந்து 14 முட்டை இன்குபேட்டரில் வச்சுருக்கோம். அதை இப்போ பார்க்கலாம். 100 முட்டை வைக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இந்த இன்குபேட்டரு. இதோடைய டெம்ப்ரேச்சர் அளவு பாருங்கள், 37 இருக்குது. உள்ளுக்குள்ளே இருக்க முட்டை இப்போ பார்த்துடலாம். 14 முட்டை இருக்குது. திருப்பி வச்சாச்சு காலையில். பாருங்கள், இதோடைய இன்குபேட்டருக்குள்ளே அந்த முட்டைக்கு தேவையான ஈரப்பதம் எவ்வளோ இருக்குன்னு அசியூம் பண்ணுற ஒரு மிஷின் இருக்குது. டே பை டே இதோடைய அப்டேட்ஸ் நம்ம அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போதைக்கு சின்னதாக ஒரு நாங்கள் வீட்டில் ஆல்ரெடி வச்சுருந்த லவ் பேர்ட்ஸோடைய கூடு எடுத்து வச்சுருக்கோம். இந்த கூண்டுக்குள்ளேயே கொஞ்சம் வளரட்டும், அப்புறமா மாற்றிக்கலாங்கிற ஒரு ஐடியா. Thank you for வாட்சிங்.